தம்பலகாம பிரதேச வைத்தியசாலைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் அங்கு நிலவும் குறைபாடுகள் தொடர்பில் வைத்தியர் குழுவிடம் கேட்டறிந்து கொண்டார். இதில் தம்பலகாம பிரதேச சபை தவிசாளர் எச் தாலிப் அலி, உபதவிசாளர் வி விஜயகுமார் உட்பட பிரதேச சபை உறுப்பினர்கள், வைத்தியசாலை அபிவிருத்தி சங்க உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தம்பலகாம வைத்தியசாலைக்கு நாங்கள் இன்று கள விஜயத்தை மேற்கொண்டு இந்த வைத்தியசாலையிலே காணப்படுகின்ற குறைபாடுகள் சம்பந்தமாக வைத்திய சங்கத்தின் ஊடாகவும் அதே போன்று வைத்தியர்களையும் நாங்கள் சந்தித்து இந்த வைத்தியசாலையிலே காணப்படுகின்ற குறைநிறைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதே போன்று சென்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மக்களுடைய வேண்டுகோளாக காணப்பட்டது இந்த வைத்தியசாலையிலே ஒரு மோச்சரி ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. ஆகையாலே பல விடயங்களை நாங்கள் நேராக அவதானித்திருக்கின்றோம். எதிர்காலத்திலே அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் அரசினோடும் அதே போன்று தனியார் நிறுவனங்களோடும் நாங்கள் பேசி அதுக்கான தீர்வுகளை வழங்குவதற்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு தம்பலகாம வைத்தியசாலைக்கு நாங்கள் இன்று கள விஜயத்தை மேற்கொண்டு இந்த வைத்தியசாலையிலே காணப்படுகின்ற குறைபாடுகள் சம்பந்தமாக வைத்திய சங்கத்தின் ஊடாகவும் அதே போன்று வைத்தியர்களையும் நாங்கள் சந்தித்து இந்த வைத்தியசாலையிலே காணப்படுகின்ற குறைநிறைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டோம். அதே போன்று சென்ற எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மக்களுடைய வேண்டுகோளாக காணப்பட்டது இந்த வைத்தியசாலையிலே ஒரு மோச்சரி ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. ஆகையால் அந்த விடயத்தையும் நாங்கள் கருத்தில் கொண்டு இன்று இந்த வைத்தியசாலைக்கு வருகை தந்து இந்த வைத்தியசாலையை பார்க்கின்ற பொழுது டைப் சியாக காணப்படுகின்ற இந்த வைத்தியசாலையிலே கூடுதலான வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்ற வேண்டுகோள் இன்று பலராலும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பல விடயங்களை நாங்கள் நேராக அவதானித்திருக்கின்றோம். எதிர்காலத்திலே அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் அரசினோடும் அதே போன்று தனியார் நிறுவனங்களோடும் நாங்கள் பேசி அதுக்கான தீர்வுகளை வழங்குவதற்கு நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்வதற்கு இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே மக்களுடைய வேண்டுகோளாக காணப்படுகின்ற இந்த விடயத்திலும் நாங்கள் கூடுதலான கரிசனை கொண்டு மிக விரைவிலே அதற்கான தீர்வுகளை பெற்றுத் தருவதற்கு இருக்கின்றோம். அதே போன்று கிழக்கு மாகாண சபையினுடைய சுகாதார அமைச்சின் செயலாளர் அவர்கள் கூட வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொள்வதாக எங்களிடம் வாக்குறுதி அளித்து அந்த வருகைக்கு பின்னர் அவரால் செய்யக்கூடிய விடயங்களையும் இந்த வைத்தியசாலைக்கு பெற்றுத் தருகின்ற அந்த உறுதிப்பாட்டையும் சென்ற குழு கூட்டத்திலே எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே மிக விரைவிலே இந்த வைத்தியசாலைக்கு தேவைப்படுகின்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற விடயங்களை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் இந்த நேரத்திலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.